இருப்பது குமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள சின்னமுட்டம் துறைமுகம். சின்னமுட்டம் துறைமுகம். சின்னமுட்டம் துறைமுகம் கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி பகுதியில் அமைந்துள்ளது. சின்னமுட்டம் பகுதி மூன்று புறம் கடலும் ஒரு புறம் நிலப்பரப்பும் கொண்ட ஒரு இயற்கை துறைமுக பகுதி. சின்னமுட்டத்தில் மீன்பிடி துறைமுகம் அமைந்துள்ளது. சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுக வேலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்பட்டதன் காரணமாக நாட்டு படகுகள், நவீன மீன்பிடி கப்பல்கள் இங்கிருந்து மீன்பிடிக்க செல்கின்றன. மீன்பிடி கப்பல்களின் பராமரிப்பு பணிகள், பெயிண்டிங் போன்றவை இத்துறைமுகம் அமைந்ததன் காரணமாக எளிதாகிறது. கடலோர பாதுகாப்பு காவல் நிலையமும் இத்துறைமுகம் அருகில் அமைந்துள்ளதால் கடலோர காவல் துறையினரும் அடிக்கடி ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சில நேரங்களில் கடலோர காவல்துறை கண்காணிப்பு படகுகளும் இங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். இங்கு கடல் மீன்களை ஏற்றுமதி மற்றும் பிற இடங்களுக்கு ஏதுவாக கனரக வண்டிகள் வந்து செல்வதற்கும் நிறுத்தி வைப்பதற்கும் இடவசதி உள்ளது. மேலும் துறைமுக பகுதிக்கு உள்ளே உள்ள பகுதிகளில் சாலைகளும் போடப்பட்டு உள்ளன. மீன் ஏலம் நடத்துவதற்கும் மண்டபம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகமாக மீன் வளம் நிறைந்த பகுதிகளில் சின்னமுட்டம் பகுதியும் ஒன்று. பொதுவாக ஏப்ரலில் இருந்து மே மாதம் வரை மீன்பிடி தடைக்காலம் இங்கு நிலுவையில் இருக்கும். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமியால் இத்துறைமுகம் வெகுவாக சேதமடைந்தது. அதன்பின் துறைமுகம் சீரமைக்கப்பட்டு பொலிவுடன் காட்சியளிக்கிறது.